ஹாய் வீவர்ஸ், கெட்டிமேளம் சீரியலை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்து கெட்டிமேளம் சீரியலை வந்து பரபரப்பான காட்சிகள்லாம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து இப்போ தான் வந்து சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு சீரியல். ஒரு பக்கம் வெற்றியும் துளசியும் வந்து கல்யாணம் பண்ணி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதாவது சந்தோஷமாக இருக்காங்களோ இல்லையோ வந்து ஆனால் வந்து வெற்றியை வந்து துளசியை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. துளசியை வந்து இப்போலாம் வந்து ஒவ்வொரு சில சமயம் வந்து வெற்றியை புரிஞ்சுக்கிட்டு வந்து வெற்றி சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லி ரொம்பவே முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து வெற்றியும் துளசியும் வந்து ஒரு பக்கம் நல்லா வாழ போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து வெற்றி வந்து துளசியை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி வந்து துளசியும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து வெற்றியை புரிஞ்சுக்க போகிறாங்க. இவங்களோட லைஃப் வந்து சூப்பராக இருக்க போகுது. ஆனால் வந்து அப்படியே லைஃப் சூப்பராக இருக்கும்போது வந்து குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ண போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு ஹைலைட் என்னன்னு பார்த்தோம்னா வந்து அஞ்சலி மகேஷோட வாழ்க்கை தான். அதாவது அஞ்சலி வந்து அப்படியே ரிப்பீட் பண்ணுறாங்க. யாரோ யார் சைக்கோ, நீ சைக்கோவா நான் சைக்கோவா, கண்டிப்பாக வந்து மக்கள்கிட்ட கேட்டால் தெரிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சூப்பராக வந்து ஆக்டிங் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து மகேஷை வந்து எப்படியெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து மகேஷை வந்து மாற்றணும்னு நினைக்கிறாங்க. மகேஷை வந்து ஏன் இப்படி இருக்காரு அந்த மனசுலேருந்து வந்து வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லி ரொம்பவே முடிவு பண்ணிடுறாங்க. ரொம்பவே முடிவு பண்ணி வந்து இந்தந்த பொருள்லாம் இந்தந்த இடத்துல இருக்கக்கூடாது, கண்டிப்பாக எப்படி வேணுமாலும் வைக்கலாம். ஏன்னா வந்து இந்த வீட்டில் எனக்கு உரிமை இருக்குது, நீ தானே சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாதி உரிமை இருக்குன்னா எனக்கு இந்த வீட்டில் பாதி உரிமை இருக்குது, நான் கண்டிப்பாக வந்து இந்த பொருள்லாம் நான் எங்கே இருக்கோன்னு நினைக்கிறோம் அங்கே தான் இருக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து மகேஷ்க்கு ரொம்பவே கோவம் வந்து ஏன் அஞ்சலி இப்படி பண்ணுற, ஏன் என்ன கோவத்தை தூண்டுற, இந்த பொருள்லாம் அங்கே தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இருக்காது மகேஷ், இருக்காது, இனிமேல் வந்து எல்லாமே மாறப்போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து மகேஷ் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போ வந்து அஞ்சலி சொல்கிறாங்க, ஏன் அஞ்சலி அஞ்சலி இருந்துக்கிட்டு இனிமேல் வந்து எல்லாமே மாறப்போகுதுன்னு சொல்லி ரொம்பவே பேசிடுறாங்க. அப்போ வந்து மகேஷ் சொல்ல, ஏன் அஞ்சலி இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்லி கேட்கும்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன் அஞ்சலி இப்படி சைக்கோ மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, யார் சைக்கோ யார் சைக்கோன்னு எல்லாத்திட்டையும் கேட்டால் தெரியும், நானா சைக்கோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசிடுறாங்க. அப்போ வந்து மகேஷ் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நான் என்ன அஞ்சலி பண்ண சொல்கிறேன் சொல்ல அஞ்சலின்னு சொல்லும்போது இனிமேல் நீங்கள் உங்களை மாற்றிக்குங்கன்னு சொல்கிறாங்க. அது மா முடியவே முடியாது, நான் இப்படி தான், கண்டிப்பாக வந்து என்னால் மாற்றிக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களோட எல்லாமே எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாமல் வந்து பாட்டி இப்படி பண்ணது எல்லாமே நீங்கள் தான் தெரியும், எங்கெங்கே கேமரா வச்சுருக்கீங்க எல்லாமே கண்டுபிடிச்சிட்டேன், ஏன் வந்து இப்படி நடந்துக்கிறீங்க, இதெல்லாம் அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு சொல்லி பேசிடுறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சிவராமனையும் சிவராமனோட ஒய்ஃபையும் வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க மகங்க ரெண்டு பேருமே. அதாவது உனக்கு பணம் பெருசு எனக்கு பணம் பெருசுன்னு சொல்லி ரொம்பவே ரெண்டு பேரும் சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து ரிட்டையர் ஆகிட்டனால வந்து அவர் வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. வெளியே அனுப்புறது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சுமி வந்து சிவராமனும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க கூட வந்து முருகனும் முருகனோட ஒய்ஃபும் வந்து வெளியில் போயிடுறாங்க. வெளில போகிறது மட்டும் இல்லாமல் வந்து இது அஞ்சலிக்கு தெரிய வருது. அஞ்சலிக்கு தெரிய வரும்போது வந்து சரி ஏன் வேறு வழியே இல்லாமல் வந்து அம்மா வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இவங்க வந்து இப்போதைக்கு வந்து சுச்சுவேஷன் வந்து மகேஷை பற்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மூடி மறைச்சிடறாங்க. இன்னும் வந்து மகேஷை பற்றின உண்மை எல்லாத்துக்கும் எப்போ தெரியும்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.